அவசரம் ஏன்? இளம் வயது திருமணம் அந்த குடும்பத்தின் அவமானம். நீயே ஒரு குழந்தை, உனக்கு ஏன் அவசரம்? என்ன அவசியம்? ஈரேழு வயது உனக்கு, இளம் விளையாட்டு பிள்ளை. பருவமடைந்து விட்டால் திருமண வயதும் பக்குவமும் வந்திடும் வயது அல்ல. உனக்கு சரியான உயரம் கூட போதவில்லை எனலாம். உடல் அளவில் ஒரு மாற்றம், இன்னும் பாதுகாப்பாய் இரு என்பதே பள்ளி பருவத்திலேயே பெரியவள் ஆகிவிட்டாய் என காட்டிடுவார்கள் அவர்கள். ஏன் இப்படி திணிக்கிறார்கள்? ஒப்பனை உனக்கு அவர்கள் செய்திடுவார்கள். வகை வகையாய் பலர் வந்து விருந்து சாப்பிடுவார்கள். திருமணம் என்பது வாழ்க்கை, அது விளையாட்டு அல்ல. சின்ன வயதில் வேதனை தரும் பிஞ்சிலே நீ பழுத்தால் அஞ்சி அஞ்சி வாழ வேண்டியிருக்கும். சிறகு உடைந்த பறவையாய் இறக்கையை உடைத்து பச்சை கிளியை கூண்டுக்குள் அடைத்து துன்புறுத்துவது போல் அவர்கள் குடும்பம் காவல் காக்க வைத்து விடுவார்கள். பெண்ணே, நீ உஷாராய் இரு, படித்து முடித்து வேலைக்கு செல், மட்டதை பிறகு பார்க்கலாம். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதை பிடித்திருந்தால் மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.